ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அக்ஷி?
நம்ம ஸ்டூடெண்டான சாய்நிதின் நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டர் காமராஜரை பத்தி பேச போலாம்.
வணக்கம், என் பெயர் சாய்நிதின். அனைவருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நான் காமராஜர் பற்றி பேசி போகிறேன். காமராஜர் பெரிய இந்திய தேசிய தலைவராக இருந்தவர். காமராஜர் பள்ளிக்கு செல்லவில்லை. ஆனால் அவர் மிகவும் திறமையானவர். தமிழ்நாட்டில் முதல்வராக பணியாற்றினார். எல்லோரும் கல்வி கற்க வேண்டும் என்று விரும்பினார். அனைத்து கிராமத்திலும் பள்ளிகள் கட்டினார். பள்ளியில் இலவச உணவு திட்டம் கொண்டு வந்தார். இது மூலம் ஏழை எளிய மாணவ மாணவிகள் பயன் அடைந்தனர். காமராஜர் மிகவும் பொறுப்பு உடையவராக இருந்தார். அவர் எப்போதும் மக்களுக்காக பணி புரிந்தார். அதனால் மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அவரை என்றும் மனதில் நினைத்து வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
Thank you Sainathan. சூப்பரா இருந்துச்சு உங்க ஸ்பீச். ரொம்ப
சூப்பர் சாய்நிதின்.
Thank you.
Awesome.
நன்றி.